களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகள் K C S sports club Udumalaipettai versus forty six Thadagam B. நான் ரெண்டு அணிகளும் தயார்படுத்திக்கோங்க.
இப்பொழுது விளையாடும் அணி டாக்டர் எம்இசிடி பொள்ளாச்சி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய டால்பின் திருப்பூர் அணியினர் இப்பொழுது ஆடுகளத்தில் உள்ளார்கள். இதனை அடுத்து ஆடுகின்ற அணி ஆசை நில சுண்டக்காமுத்தர் வெர்சஸ் எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினரும் தங்களது அணியினை தயார் நிலையில் படுத்திக் கொள்ளார் உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
களம் எண் இரண்டில் அசட் ஒன்று, சென்னை நான்கு.
முதல் வெற்றி புள்ளி திருப்பூர் அணியினருக்கு. அருமை அருமை. மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் இரண்டு.
களம் எண் ஒன்று களம் எண் இரண்டில் அசட் மூன்று, சென்னை எட்டு.
பொள்ளாச்சி ஒரு வெற்றி புள்ளிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றது. திருப்பூர் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. திருப்பூர் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமை.
Super super super. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. திருப்பூர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பொள்ளாச்சி ஒரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது.
களம் எண் இரண்டில் third raid, do or die.
Pollachi இரண்டு. அருமை டைம்.
அருமை அருமை.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஆறு. Super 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 super. Three plus two. Super super.
Super raid.
திருப்பூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் பொள்ளாச்சி மூன்று வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் வெர்சஸ் எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் அசக் களம் இரண்டில் அசக் கோயம்புத்தூர் ஆறு, சென்னை பதினைந்து. களம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய அணிகளான கேசிஎஸ் SPORTS கிளப் உடுமலை, அதனை அடுத்து ஃபார்ட்டி சிக்ஸ் தடாகம் பி. ரெடியா இருக்கணும்.
அடுத்தபடியாக ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் வெர்சஸ் எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து கேவிபி பிரதர்ஸ் வெர்சஸ் அருண் நினைவு தோலம்பாளையம் அணியினர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டால்பின் திருப்பூர் பனிரெண்டு, எம்சிஇடி பொள்ளாச்சி மூன்று.
அசக் ஆறு, சென்னை பதினாறு.
திருப்பூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய பொள்ளாச்சி அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த போட்டி முடிந்தவுடன் ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
Third raid do or die. களம் எண் ஒன்றில் தேர்ட் ரைட்.
சூப்பர்.
காலத்தின் அருமை கருதி அடுத்த போட்டியாக களம் எண் ஒன்றில் ஆட வேண்டிய அணியான ஆசை நிலா சுண்டைக்காமுத்தூர் எஃப்ஆர்சி கீச்சகத்தூர் தங்களது அணியை உடனடியாக தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அருமை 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 கேட்ச். திருப்பூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய பொள்ளாச்சி நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது.
களம் ரெண்டு அடுத்த போட்டி K C S sports club Udumbai versus forty six B Thadagam.
களம் எண் இரண்டில் அசட் ஒன்பது, சென்னை பத்தொன்பது.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த போட்டியானது ஆசனிலா சுண்டக்காமுத்தூர் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினரும் தங்களது அணியினை தயார் நிலையில் படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். நமது அழைப்பினை ஏற்றி நமது விளையாட்டு விழாவுக்கு வருகை தந்த திரு ஆர் சிவனேன் ஏசி அவர்களை நமது விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்ட இடைவேளையின் போது களம் எண் இரண்டில் அசட் பத்து, சென்னை இருபது.
Third raid, do or die.
ஆட்ட இடைவேளையின் போது களம் எண் இரண்டில் அசட் பத்து, சென்னை இருபது.
Pollachi ஐந்து, திருப்பூர் பதினேழு.
ஆட்ட இடைவெளியின் போது திருப்பூர் அணி பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடுகின்ற அணி பொள்ளாச்சி அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து விளையாடும் அணி ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் வெர்சஸ் எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது தோலம்பாளையம் அரசு துவக்கப்பள்ளி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கப்பட்டு இன்று இந்த ஆண்டு நூறாவது நாளை எட்டி பார்க்கிறது. ஆகவே அந்த நூறாவது நாளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் வருகின்ற ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தோலம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைவரும் கலந்து தங்களுடைய கருத்துக்களை நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் அசட் பதினொன்று, சென்னை இருபத்தி மூன்று.
ரத்னை நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த ஆனந்தன் கவிதா பெட்ராபுரம் என்ஜினியரிங் அவர்களை நமது கமிட்டி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
களம் எண் இரண்டில் அசட் பதினொன்று, சென்னை இருபத்தி மூன்று.
திரு ஆனந்தன் விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஓகேவா? நன்றி நன்றி.
களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான K C S sports club Udumalai versus forty six Thadagam B. நான் ரெடியாக இருங்கண்ணா.
Super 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 catch.
Third raid, do or die.
Super super super.
களம் எண் இரண்டு third raid.
Tiruppur third raid. கடைசி ஐந்து நிமிடங்கள், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். அடுத்தது விளையாடக்கூடிய அணி ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர். அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தளம் ஒன்றில் விளையாடக்கூடிய ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் வெர்சஸ் எஃப்ஆர்சி மனோகர் நினைவு சிறுமுகை அணியினர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
களம் எண் இரண்டில் அசட் கோவை பதினொன்று, சென்னை இருபத்தி ஒன்பது.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். களம் எண் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான K C S sports club Udumalai versus forty six B Thadagam.
களம் எண் ஒன்றில் அடுத்ததாக ஆட வேண்டிய அணிகளான ஆசை நிலா சுண்டகாமுத்தூர், எஃப்ஆர்சி கிச்சகத்தூர் தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
களம் எண் இரண்டில் அசட் கோவை பதினான்கு, தமிழா என்டர்பிரைஸ் சென்னை இருபத்தி ஒன்பது.
களம் எண் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். களம் எண் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணிகளான K C S sports club Udumalai
அருமை அருமை.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
versus forty six B Thadagam.
களம் எண் ஒன்றில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
Forty six Thadagam B K C S sports club Udumalai ready ஆயிக்கோங்கண்ணா.
முடிந்தவுடன் ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணி எஃப்ஆர்சி கிச்சகத்தூர் சிறுமுகை அணியினர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். ஆ வேல் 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 வேல்.
களம் எண் இரண்டில் அசட் கோவை பதினைந்து, சென்னை முப்பது.
இருபத்தி ஒன்பது ஒன்பது.
இந்த போட்டி முடிந்தவுடன் ஆசை நிலா சுண்டக்கமுத்தூர் வெர்சஸ் எஃப்ஆர்சி கிச்சகத்தூர் சிறுமுகை அணியினர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆடுகின்ற K V P brothers and versus Arun நினைவு தோலம்பாளையம் அணியினர் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள். நமது அழைப்பினை ஏற்று வருகை தரும் ராஜேஷ் அவர்களை
களம் எண்
களம் எண் ஒன்றில் கடைசி நிமிட ஆட்டம்.
இணையான இரண்டாம் பரிசு வழங்கக்கூடிய அருமை தம்பி ஆர் ராஜேஷ்குமார் அவர்கள், இந்துஸ்தான் டவர்ஸ் லிமிடெட் பொது மேலாளர் திருநெல்வேலி அவர்களும், திரு ஜி பிரதீப் அவர்கள் இந்துஸ்தான் டவர்ஸ் லிமிடெட் பொது மேலாளர் கோவை அவர்களும் ரூபாய் இருபதாயிரத்தினை வழங்கி இருக்கிறார்கள் என்பதனையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
களம் எண் இரண்டில்
களம் எண் ஒன்றில் ஆட்டம் நிறைவுற்றது. அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியான ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர், அதனை எதிர்த்து ஆட வேண்டிய எஃப்ஆர்சி.
களம் எண் இரண்டில் கடைசி இரண்டு.